அடிஷனல் சிஓ சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இதை நாங்கள் வந்து டெல்லிக்கு நாங்கள் வந்து அனுப்புகிறோம். கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல யோசனை தான் அது. ஏன்னா வந்து நான் சொன்னேன், இது தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், லோக்கல்லேயும் வரும், உங்களுக்கும் தலைவலி. அதனால் இது வந்து யாருக்கும் வேணாம், எங்ககிட்டயும் கொடுக்க வேணாம், திமுக கொடுக்காது, தோழமை கட்சி கொடுக்காது, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருக்கும் கொடுக்காதீங்க. நம்ம பிஎல்ஓ சைட்டோ நாங்கள் வேணால் ஒத்துழைப்பு கொடுக்குறோம், கூட போகிறோம், அவங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு தேவையோ அதெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம்.
சார், மீண்டும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டின்னு இப்போ கூட விஜய் சொல்லியிருக்காரு.
யாரு மீண்டும்
அதிமுக கன்சிடர் பண்ண மீண்டும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி 2026ல.
ஒரு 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 தம்பி, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கட்சியினுடைய கட்சிக்கு எப்போதுமே அந்த தலைவர்கள் வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்கிறன்னு தான் யாராக இருந்தாலும் விரும்புவாங்க. நீங்கள் ஆரம்பிச்சா கூட அப்படிதான், இதுதானே? நீங்கள் எல்லாம் ஆரம்பிச்சா கூட, சேர்ந்து ஆரம்பிச்சா கூட அப்படிதான். ஆனால் அவங்க கட்சியினுடைய ஒரு தனித்தன்மை இருக்கணுன்ற அடிப்படையில் ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, ஓகே வச்சுங்க. நாங்கள் சொல்கிறோம் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, சரிதானே? அவங்க கருத்து அவங்க, எங்கள் கருத்து எங்க. ஓகே.
நீங்க சார்.
வேட்பாளர் விஜய் தான் சார்.
சிபிஐயில் ஆஜராகிறது.
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் தீர்மானத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
அது பின்ன அது அவங்க கருத்து, மக்கள் தானே தீர்மானிக்கணும் அது. ஓகே.
நீங்க வந்து.